இப்போ ஆன்லைன்லேயே கைரேகை பதிவேட்டை பிரிண்ட் அவுட்லேயே வச்சு இப்போ கையோடு கொடுத்துட்றாங்க. டிஜிட்டல்லையே நம்ம கைரேகை பதிஞ்சிடறோம். பழைய காலத்தில் கையை உள்ளே போய் உருட்டி இருப்பாங்க, அந்த நோட்டு அங்கே இருக்கும். இப்போ அந்த நோட்டை நாம் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக அந்த ஆவண எண்ணை சொல்லி கைரேகை பதிவேட்டில் உள்ள தகவல்களை தருமாறு வேண்டுகிறேன், கைரேகை பதிவேட்டில் உள்ள தகவல்களை தருமாறு வேண்டுகிறேன் என்று நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அந்த கைரேகை தகவல்களை அவர்கள் கொடுப்பார்கள். மாதத்திற்கு 2 கைரேகை தகவல்களுக்கு நான் RTI தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். சில நேரங்களில் தகவல் பெறும் உரிமை சட்டம் 6(1) கேட்பேன். சில நேரத்தில் பழசாக இருந்துச்சுன்னா புக்கை ரொம்ப தேடிக்கிட்டு இருப்பாங்கன்ட்டு 2 ஜேலையும் கேட்குறோம். இப்போ அந்த கைரேகை பதிவேடை 1961, 62, 63, 64, 65, 66 அப்படின்னு ஆண்டுதோறும் அடுக்கி பத்திரமாக பாதுகாத்து வைக்க வேண்டும். துறையூர் சார்பதிவகத்தில் திருச்சி பக்கத்தில் நான் வந்து கேட்டிருந்தேன், ஒரு வழக்கிற்காக அதை கேட்டிருந்தேன். கைரேகை பதிவேட்டில் உள்ள தகவல்களை தருங்கன்ட்டு 6(1) கேட்டேன். பார்த்தா சமாளிச்சுட்டே வந்துட்டாங்க, இழுத்துக்கிட்டே வராங்க. அப்பீல் போடுறேன், இழுத்துக்கிட்டு வராங்க. ரெண்டாவதாக போடுறேன், இழுத்துக்கிட்டு வராங்க. அப்புறம் 2J போட்டு நான் நேரடியாக போகிறேன். நேராக போனால் அந்த அம்மா சார்பதிவாளர் அம்மா வந்துடுறாங்க. சார் நீங்கள் தானே சார் ஃபாலோ பண்ணுறீங்க சார், நான் தேடி தேடி பார்த்தேன் சார், அந்த புக்கையே காணோம் சார், நான் தானேங்க பார்க்கணும், நீங்கள் என்ன காணுன்றீங்க, எனக்கு காட்டுங்க அப்படின்னு உள்ள ஆஃபீஸுக்குள்ளே போனால் எல்லாம் சீராக அடுக்கி வச்சுருக்காங்க. 10 ஆண்டுகளுக்கு ரேக் ரேக்கா ரேக் ரேக்கா ரேக் ரேக்கா 10 ஆண்டுகள் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு 75லேருந்து 76, 85லேருந்து 95, இந்த 10 ஆண்டுகளில் எனக்கு தேவையான 2 அந்த கட்டையே காணும். எனக்கு அந்த பக்கம் மட்டும் காணல, அந்த ஆண்டுக்கான புத்தகத்தையே காணும், அந்த ஆண்டிற்கான புத்தகத்தையே காணும். அப்போ நான் உடனே 2Jல போய் இல்லைன்னு உடனே நான் புகார் கொடுக்குறேன், துறையூரில் இது போல் புத்தகத்தையே காணோம், உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த புகார் கொடுத்த உடனே அதற்கு முன்பு வரைக்கும் அந்த ஆவண ரூமில் எல்லா டாக்குமெண்ட் ரைட்டரும் உள்ளே போகலாம். அந்த ஆவண ரூமில் சார்பதிவாளருக்கு வேண்டப்பட்ட அவ்வளவும் ரெக்கார்டு உள்ளே போகலாம். நீங்கள் அந்த துறையூர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கும், 2 வழி இருக்கும். ரெக்கார்ட் ரூமுக்கு ஒரு வழி, ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஒரு வழி, அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறதுல அந்த ரெக்கார்ட் ரூமில் இருக்கிறத இப்போ வந்து ஒரு பக்கமாக பூட்டி நம்ம RTI போனதுக்கப்புறம் யாரும் இனி அந்த பக்கமாக வரக்கூடாது, இனி போனால் சார்பதிவாளருக்கு தெரிகிற போல் அந்த வாசலை அமைச்சு வச்சுருக்காங்க. அப்போது அந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். இப்போ வந்து தேவைப்படாது. ஆள்மாறாட்ட மோசடிக்கு இப்போ வந்து கைரேகை பத்திரத்தோடு இணைச்சி கொடுத்துட்றாங்க. அப்போ கைரேகை தனியாக அவங்க பாதுகாத்து வைத்திருந்தாங்க. அதனை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக கண்டிப்பாக நம்ம கேட்கலாம். அதுக்கப்புறம் அங்கே என்ன இருக்கும், பழைய ஆஃபீஸில் பழைய SLR இருக்கும். பழைய சார்பதிவாளர் அலுவலகத்தில், இன்னும் ஊட்டி போல் பழைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் OSLRே பார்த்துருக்கோம். OSLR original OSR அது பார்த்துருக்கோம். ஆக ஏன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு ஒரு வருவாய்த்துறை கணக்கை உருவாக்கி ஒரு பதிவேட்டை உருவாக்கியதற்கு பிறகு ஒரு பிரதியை சார்பதிவாளர் அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டியது அவருடைய கடமை. சார்பதிவாளர் அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டியது அவருடைய கடமை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களோட கடமை. அப்போ சார்பதிவாளர் அதனை பாதுகாத்து வைப்பது அவர் கடமை. அவர் ஆஃபீஸில் எங்ககிட்ட எதுங்க ஏ ரிஜிஸ்டரு, நீங்கள் போய் விவோட்ட போய் கேளுங்க, எங்ககிட்ட ஏது SLR, நீங்கள் தாலுகாவுக்கு போங்க, எங்ககிட்ட ஏது OSR, நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போங்க, இப்படியெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்பாதீர்கள். அனைத்தும் அவர்களிடம் ஒரு காப்பி இருக்கிறது. அவரிடம் கரண்ட் ஆப்பதிவேடு எப்பவுமே இருக்கும். ஏன்னா யார் பத்திரத்துக்கு வந்தாலும் ஏ ரிஜிஸ்டரையும் லிங்க்கு பார்த்துக்கிறாங்க, ஏ ரிஜிஸ்டரையும் லிங்க்கு பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த பழைய ரெக்கார்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மூட்டை கட்டி குடோன் ரெக்கார்ட் ரூமில் ஒரு பீரோவுக்கு மேலே கிடக்கும். ஏன்னா அது பராமரிக்கப்படாமல் இருக்கும். அது அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ நாம் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக RTI இல்லை இந்த வருவாய்த்துறையில் கேட்குற SLR, RSLR, OSLR எல்லாம் கேட்கலாம். இப்போ வருவாய்த்துறையில் போய் ஆப்பதிவேடோட ஒரு பக்கம் கேட்டிங்கனாலே அவன் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க இந்த கிராம நிர்வாக அலுவலர். ஏன்னா அந்த ஒரு புத்தகத்தை வச்சு தான் அவங்களுக்கு மொத்த வருமானமே போயிட்டுருக்கு. உங்களுக்கு இப்போ மொத்த புத்தகமே வேணும்னா ஓடிடுவாங்க. சில சார்பதிவாளர் அலுவலகத்தில் எனக்கு 55 அது 300 பக்கத்தில் இருக்கிற தகவலும் வேணும் அப்படின்னா அவர் ரெண்டாவது அப்பீலில் கொடுத்துட்றாங்க. ஆக சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆப்பதிவேடுகளை தாராளமாக மொத்த புத்தகத்தையும் நீங்கள் ரெண்டாவது அப்பீலில் கேட்டு வாங்கி வைத்து கொள்ளலாம். எஸ்எல்ஆர் ஆர்எஸ்எல்ஆர் போன்ற மொத்த பக்கத்தையும் கேட்டு வாங்கிக்கலாம். எஸ்எல்ஆர் ஆர்எஸ்எல்ஆர் ஆப்பதிவேட்டில் இருக்கிற முன்பக்கம் உள்ள கிராம வரலாற்று குறிப்புகளை நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளலாம். இது போன்று பதிவுத்துறையில் வருவாய்த்துறை ஆவணங்களையும் நாம் கேட்டு வாங்கி வைத்துக் கொள்ளலாம். எளிமையாக இருக்கும். வருவாய்த்துறையில் தான் அப்போ ஓடிக்கிட்டு இருக்கும், லேட்டாகும், எளிமையாக இருக்கும். ஆக பதிவு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அளவு பிழை. ஒரு மனைப்பிரிவில் வாங்குறீங்க, அளவு பிழை, ஒரு மனைப்பிரிவில் வந்து அளவு சிக்கல் போன்றவையெல்லாம் வருது. அப்போ நாம் வந்து என்ன செய்யலான்னா வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தல் கோப்பில் உள்ள தகவல்களை தருக. ஒவ்வொரு வாட்டியும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டு மனைக்கு விவசாய நிலமாக இருந்து அது வீட்டு மனையாக மாறும் பட்சத்தில் அது வந்து ஃபிக்சேஷன் பண்ணுவாங்க, வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்வார்கள். அந்த கோப்பை கேட்டிங்கன்னா அந்த கோப்பில் அந்த மனைப்பிரிவோட வரைபடம், அந்த ஃபிக்சேஷன் கமிட்டியோட அறிக்கை, சுற்றி என்னென்ன புள்ளி விவரங்கள்லாம் இருந்தது, இது போன்ற தகவல்கள் எல்லாமே அங்கே உங்களுக்கு முழுமையாக இருக்கும். அப்போ நாம் என்ன கேட்கலான்னா, வழிகாட்டி மதிப்பு சம்பந்தப்பட்ட கோப்பினை நிர்ணயித்தல் சம்பந்தப்பட்ட கோப்பில் உள்ள தகவல்களை நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கலாம். ஒரு வாட்டி வேப்பூர் பக்கத்தில் நெய்வேலியில் இருந்து ஒருத்தர் வந்தார். ஐயா, இந்த மாதிரி நான் வந்து இத்தனை லட்சம் ரூபாய் கொடுத்துருந்தேன், என் இடம் இத்தனை லட்ச ரூபா வாங்கியிருந்தேன், அவர்கிட்ட ப்ரொமோட்டர்கிட்ட நான் கொடுத்துருந்தேன், அவர் விற்றுட்டு பவரும் கொடுத்துருந்தேன், அவர் விற்றுட்டு பணம் அடைக்கிறேன்னாரு, எனக்கு அடைக்கலை ஐயா. மொத்தம் எனது 40 பிளாட்டு இருந்துச்சு, அந்த 40 பிளாட்டு என்னோடய நண்பரில் இருந்துச்சு, இன்னொருத்தரோட இதில் வந்து ஒரு 30 பிளாட் இருந்துச்சு. 2 சர்வே நம்பர் கிளப் பண்ணி அவர் லே அவுட்டாக போட்டார், 70 பிளாட்டு. என் நம்பருக்கு நான் கையெழுத்து போட்டேன், அவர் நம்பருக்கு அவர் கையெழுத்து போட்டார், எங்களுக்கு பணம் அடைச்சார். ஆனால் ஒரு பிளாட்டும் அந்த ரோடும் 2 பேர் நம்பர்லேயும் வரும், ஒரு வரிசை பிளாட்டும் ஒரு ரோடும் 2 பேர் சர்வே நம்பரில் வரும். அதில் எனக்கு 5 சென்ட்டு ஒரு பிளாட்டில் இருக்குன்னா 2 சென்ட்டு எனக்கு இருக்கும். அப்படி கோர்ஸாக போகும். ஒரு இடத்துல 3 சென்ட் இருக்கும், அடுத்த பிளாட்டில் 4 சென்ட் இருக்கும், அவருக்கு குறையும். ஆனால் என்ன கேட்காம எனக்கு பணம் அடைக்காமல் அந்த பிளாட்டை அந்த ஓனரை வச்சே கையெழுத்து போட்டு பத்திரத்தை பதிட்டார் ஐயா. அந்த ஓனரை வச்சு பதிட்டாங்க. அந்த ஸ்கெட்சில் அந்த எஃப்எம்பியில் அந்த அதாவது லேஅவுட்டு ஸ்கெட்சும் எஃப்எம்பியும் ஒன்றுக்கு உள்ளே ஒன்று போகும். அதில் அந்த எஃப்எம்பியை நீக்கிட்டாங்க. எஃப்எம்பியை கிளப் பண்ணாமல் பார்த்து பொதுவாக அவங்களோட நம்பரை மட்டும் போட்டு பண்ணிட்டாங்க. எனக்கு பணமும் கிடைக்கல அப்படின்னு அவர் சொன்னார். சரி ரைட்டு, நம்ம பார்த்துருவோம்.